மார்கழி மாதம் பதினாறாம் திருநாள் நாயகனாய் நின்ன பாசுரம். நேத்தி முத்தங்கி சாத்தின்ட்டுக்க, இன்னைக்கும் அதே தான். இந்த சல்லா மட்டும் நேத்தி ரோஸ் கலர்ல, இன்னைக்கு பச்சை கலர்ல சாத்தின்னு இருக்கார். இன்னைக்கு நாங்க நம்பெருமாளும் அதே பச்சை கலர்ல தான் சாத்தின்னு இருக்கார். முத்து திருக்கைகள், முத்து கருணாபத்திரம், முத்து கொண்டை, முத்து மாலை, திருவடி, ஒட்டியானம், திருமங்கல்யம், அழகிய மணவாளன், நந்தநந்தன சுந்தரியே கோதாயி நித்தியமங்கலம். சனிக்கிழமை மட்டும் இதே தான். ச இது மட்டும் சல்லா மட்டும் மாறின்னு இருக்கும். செவிச்சுக்கோங்க.